கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எண்ணாகமம் 35:34. நீங்கள் குடியிருக்கும் என் வாசஸ்தலமாகிய தேசத்தை தீட்டுப்படுத்த வேண்டாம், கர்த்தராகிய நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே வாசம் பண்ணுகிறேன் என்று சொல் என்றார். ஆமென். ஆண்டவருடைய வாசஸ்தலத்தை என்ன செய்யக்கூடாதா? தீட்டுப்படுத்தக்கூடாது என்றார். அவர் குடியிருக்கிற என் வாசஸ்தலமாகிய தேசம் சொல்ல பாருங்க. ஆக நாம் ஒவ்வொருவரையும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அவருடைய வாசஸ்தலமாய் மாற்றியிருக்கிறார். அதுதான் வெளிப்படுத்தலாமத்துல 21:3 சொல்றாரு, மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன், இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள், தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவருடைய தேவனாயிருப்பார். பாருங்க, நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய வாசஸ்தலமாய் மாற்றிட்டார். ஆக அவருடைய வாசஸ்தலமாகிய நம்முடைய சரீரத்தை என்ன பண்ணக்கூடாது? தீட்டுப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அவர் தீமை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர், பாவத்தை கண்டிக்கிறார், பாவியை நேசிக்கிறார். ஆகவே நம்ம ஒவ்வொருவரும் பரிசுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லை, மறுபடியும் சொல்றாரு, அங்க நடுவே வாசம் பண்ணுவேன். அவரு இஸ்ரவேல் புத்திரர் நடுவே வாசம் பண்ணுகிறேன்னு சொல்றாரு. நாம் எல்லாரும் இப்போ ஆவிக்குரிய இஸ்ரவேலராக இருக்கிறோம். எங்கே என் நாமத்தினாலே ரெண்டு மூன்று பேர் கூடியிருக்க அவர் மத்தியில் நான் வாசமா இருக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் நம்ம மத்தியில் வாசம் பண்ணுகிறவர், நடுவில் வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கு. ஆகவே அழுத்தி அழுத்தி சொல்ற ஒரே காரியம், அவருடைய வாசஸ்தலமாக நம்முடைய சரீரத்தை தீட்டுப்படுத்தக்கூடாது. நம்ம ஒவ்வொருவரும் அவருடைய வாசஸ்தலம். கொரிந்தியர்ல சொல்லும்போது நம்ம ஒவ்வொருவரும் அவருடைய ஆலயமாக இருக்கிறோம். ஆகவே இந்த ஆலயத்தை நாம தீட்டுப்படுத்தாதபடிக்கு, கரைப்படுத்தாதபடிக்கு பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். தொடர்ந்து அவர் நம்ம நடுவில் அவரை உலாவி அவர் மகிழ்ச்சி அடைவாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் எங்களை உம்முடைய வாசஸ்தலமாய் மாற்றி கொண்டதுக்காக நன்றி அப்பா. நீர் அந்த வாசஸ்தலத்தை உலாவுகிறதுக்காக நன்றி. தொடர்ந்து உலாவுவதற்கு ஏற்ற வகையில் நாங்கள் வாழ உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.